எல்லாருக்கும் வணக்கம். வாங்க ஒரு குட்டி கதையை பார்க்கலாம். பண்படாத மனசில் எந்த ஒரு அறிவுரை சொன்னாலும் எந்த ஒரு பயனும் கிடையாது. நமக்கு ஒரு அறிவுரை கிடைச்சாலும் அதை நம்மளோட லைஃப்பில் பயன்படுத்துகிறோமா என்பது முக்கியம். ஒரு அழகான ஒரு சின்ன தீவு. அந்த தீவில் ஒரு துறவி ஒருத்தர் இருந்தார். அந்த துறவி தங்குவதற்கு மடம்னு சொல்லிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவர்கிட்ட சொத்து இல்லை, பணம் இல்லை, காசு இல்லை. அவர்கிட்ட இருந்தது ஒரே ஒரு மூட்டை மட்டும்தான் இருந்தது. அந்த துறவி ஒரு நாடோடி மாதிரி தான் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். அவர் எந்த ஒரு ஊருக்கு போனாலும் ஒரு ஆ ஆலமரத்து நிழல்ல, ஒரு மரத்தடி நிழலில் தங்குவார், ஒரு குகைக்குள்ளே தங்குவார், ஒரு தியானம் செய்வார், அவ்வளோதான். ஒரு ஊருக்கு போவார், ஒரு பத்து ஊர் வச்சுருக்காரு, அந்த பத்து ஊரை சுற்றி சுற்றி வருவார். போகிற இடத்துல மக்கள் ஏதாவது கஷ்டம்னு வந்தால் அவங்களுக்கு நல்ல அறிவுரை சொல்லுவார். அவரால் என்ன முடியுமோ அதை செய்வார். கையில் இருக்கிறத கொடுப்பார். அவர் அந்த மூட்டைன்னு ஒன்று சொன்ன பார்த்தீங்களா, அந்த மூட்டைக்குள்ளே என்ன வச்சுருக்காரோ, ஒரு நகை வச்சுருந்தா நகையை கொடுப்பாரு, தங்கம் வச்சுருந்தா தங்கத்தை கொடுப்பாரு, அடுத்து வெள்ளி இருந்தால் வெள்ளியை கொடுப்பாரு, அப்படி இல்லாட்டி பழங்கள் வச்சுருந்தாலும் பழங்களை கொடுப்பாரு. அவரால் முடிஞ்ச உதவி, நல்ல ஆலோசனை, புத்தகம் இருந்தாலும் புத்தகத்தை கொடுப்பாரு. அப்படி கொடுத்து வாழ்ந்து வந்தார், சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார். அவரோட புகழ் அந்த தீவு முழுவதும் பரவிருச்சு. அக்கம் பக்கத்தில் உள்ள அவங்க கூட அவரை வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. அந்த வழியில் போனாவே அவரை வந்து பார்த்து நல்ல ஆலோசனைகளை வாங்கிக்கிட்டு நல்ல அறிவுரைகளை கேட்டுக்கிட்டு அவங்களுக்கும் திருப்தியாக இருக்கும், இவருக்கும் ஒரு மன திருப்தியாக இருக்கும். நல்ல பேர் எடுத்துக்கிட்டு நல்ல முறையில் வாழ்ந்து வந்தார். இவரோட புகழ் அந்த தீவு முழுவதும் பரவுறது மட்டும் இல்லாமல் கடைகோடியில் ஒருத்தர் இருந்தார். அந்த ஒரு வியாபாரி ஒருத்தர் இருந்தார். அவர் ஏகப்பட்ட நஷ்டம், அந்த தொழிலில் நஷ்டம், பண கஷ்டம், ரொம்ப ஏழ்மையான நிலைமைக்கு வந்துட்டார். அவர் அந்த துறவிக்கிட்ட தன்னோட தொழிலில் ஏற்பட்ட நஷ்டங்கள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி அழ ஆரம்பிச்சிட்டார். எல்லாத்தையும் கேட்ட துறவி கொஞ்ச நேரம் ஒரு சிறிய யோசனை செய்துவிட்டு அவர் கையில் இருக்க அந்த மரப்பெட்டியை அவர் கையில் கொடுத்து, இதை இங்கே பிரித்து பார்க்கக்கூடாது, நேராக வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போயிட்டு திறந்து பாரு, அதில் நாலு ரகசியங்கள் இருக்குது, அந்த ரகசியத்தை நீ தெரிஞ்சுக்கிட்டியன்னா எல்லாரோடையும் நீ எந்த தொழில் செய்தாலும் மேன்மை அடைவாய், உன்னோட கஷ்டங்கள் நீங்கும், நீ மிகப்பெரிய ஆளாக மாறலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புனார். இவன் ரொம்ப சந்தோஷமாக அந்த பெட்டியை வாங்கிட்டு நேராக போயிட்டு சாமி ரூமில் வச்சு பூஜை செய்து விட்டு அதை திறந்து பார்த்தான். அதை திறந்து பார்த்தோன்னா அதில் ஒரு மணி இருந்திருக்கு, ஒரு ரூபா நாணயம் இருந்திருக்கு, அது மட்டும் சிப்பி இருந்திருக்கு, முத்து இருந்திருக்கு. இந்த நாலு பொருட்களையும் பார்த்தோன்னா அவனுக்கு ஒன்றுமே புரியலை. இரவு முழுவதும் தூக்கமும் வரல. அதோட அர்த்தம் என்னவாக இருக்கும், அதோட மீனிங் என்ன அப்படின்னு ஒன்றுமே புரியாமல் திகைச்சு போனான். திகைச்சு போனால் மட்டும் இல்லாமல் இது ஏதோ நாலு ரகசியங்களை நமக்கு புரிய வைக்கும் அப்படின்னு சொன்னார். அந்த ரகசியம்தான் என்ன அப்படிங்கிறது அவனுக்கு விட தெரியலை. அப்போ நைட்டு ஃபுல்லாக தூங்க தூக்கம் இல்லாமல் இருந்துட்டு காலைல எழுந்துச்சு முத வேலையாக அந்த துறவியை போய் பார்க்கணும், அதோட ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு தூங்கி எழுந்துச்சோன்னா குளிச்சுட்டு வேக வேகமாக போயிட்டு அந்த துறவியை பார்த்து கேட்குறாப்புல, இந்த பெட்டியில் நாலு ரகசியங்கள் இருக்குன்னு சொன்னீங்க, ஆனால் அதோட அர்த்தம் எனக்கு புரியலை, இரவு முழுவதும் தூக்கமும் வரல, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாப்புல. கேட்டோன்னா அந்த துறவி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. சிரிச்சுட்டு, சொல்ல ஆரம்பிக்கிறாப்புல அவர்கிட்ட, அந்த வியாபாரிகிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாப்புல, என்னைய பார்க்க எத்தனையோ பேர் வருவாங்க, என்னால் முடிஞ்ச உதவியை செஞ்சுருக்கேன், அவங்க கையிலே இந்த பெட்டியை கொடுத்துருக்கேன், அதில் தங்கமோ வைரமோ இருக்கும்னு நினச்சி அவங்களும் சந்தோஷமாக வாங்கிட்டு போவாங்க. வாங்கிட்டு போயிட்டு யாரும் திரும்ப வந்து என்னை பார்த்ததே இல்லை, இந்த இதை பொருளை பார்த்தோன்னா யாரும் வந்து பார்த்ததில்லை, நீங்கள் மட்டும்தான் வந்து கேட்டிருக்கீங்க, அதனால் உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாலு ரகசியத்தையும் சொல்ல ஆரம்பித்தார். அதில் நாலு பொருட்கள் பார்த்தீங்க இல்லையா, மணி பார்த்தீங்க, அடுத்து ஒரு ரூபா நாணயம் பார்த்தீங்க, சிப்பி பார்த்தீங்க, முத்து பார்த்தீங்க. அந்த மணி வந்து நேரத்தையும், அந்த ஒரு ரூபா நாணயம் வந்து நம்மளோட பணத்தையும் செல்வத்தையும் குறிக்குது, அந்த சிப்பி முத்தும் வார்த்தையை குறைக்குது. இதுதாங்க அதோட அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. என்னங்கய்யா மூணு தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அந்த நாலாவது என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. மணிங்கிறது நேரத்தை குறிக்குதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. எவன் ஒருவன் நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கிறானோ அவன் தான் வாழ்க்கையில் ஜெயிப்பான். எவன் ஒருத்தன் பணத்தை கரெக்டாக கணக்கு போட்டு செலவு பண்ணுறானோ அவன் கையில் தான் பணம் நிற்கும், பணம் குறையவே குறையாது அப்படின்னு சொல்லி முடித்தார். அடுத்து இந்த சிப்பி முத்தும் வார்த்தைன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, எவன் ஒருத்தன் சரியான இடத்துல சரியான நேரத்தில் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறானோ அவன் தான் வெற்றி பெற செய்வான் அப்படின்னு சொல்லி முடித்தார் அந்த வியாபாரிக்கிட்ட. உடனே கேட்குறாப்புல வியாபாரி, என்னங்க எனக்கு மூணே மூணு விஷயம் தான் சொல்லியிருக்கீங்க, மொத்தம் நாலு ரகசியங்கள் இருக்குன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டாப்புல. அதுக்கு இந்த துறவி சொல்கிறாப்புல, இந்த மூணு ரகசியத்தை நீங்கள் கேட்டால் மட்டும் பத்தாது, இந்த மூணு விஷயத்தையும் நீங்கள் ரகசியத்தையும் நீங்கள் வாழ்க்கையில் கடைப்பிடிச்சா மட்டும்தான் நீங்கள் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி முடித்தார். அதுதாங்க நாலாவது விஷயம், நாலாவது ரகசியம் அப்படின்னு சொன்னார். அவர் இதை புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டார். இந்த கதையில் வர்றது போல தாங்க நம்மளோட வாழ்க்கையில் நேரம், பணம், வார்த்தை இந்த மூன்றையும் சரியான நேரத்தில் சரியான இடத்துல பயன்படுத்துகிறோமா என்பது தான் முக்கியம். அப்படி பயன்படுத்தினோம்னா வெற்றி நிச்சயம். ஓகேங்க, ஓகே, பாய்.